அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம செம்ம சூப்பரான pepper chicken தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த pepper chicken எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டு சோம்பானது ரெண்டு ஸ்பூன், சீரகமானது ஒன்றரை ஸ்பூன், மிளகு ஆனது ரெண்டு ஸ்பூன், கிராம்பு அஞ்சு, பட்டை அரை பட்டை. இது எல்லாத்தையும் இதில் வந்து லைட்டாக வந்து கோல்டன் கலரில் வரணும், கருத்துறக்கூடாது. அதில் ஃபஸ்ட்டு நான் நல்லா கோல்டன் கலரில் வறுபட்டு எடுத்துக்கிட்டேன். வறுத்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை வந்து வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அப்படியே நான் கொஞ்சம் நேரம் இதை ஆற வச்சு எடுத்துக்க போகிறேன். ஆற விட்டுருந்தோம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரவை பதத்தெல்லாம் இருக்கக்கூடாது. அதை விட நமக்கு நல்லா வந்து நைஸாக அரைப்பட்டு வரணும். அரைச்சதுக்கப்புறம் அதை அப்படியே நான் வேறு ஒரு சின்ன பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அடுத்து அதே கடாயில் வந்து நாற்பது எம்எல் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் நம்மளுக்கு சூடேறி வந்ததுக்கப்புறம் கடுகு அரை ஸ்பூன் அளவு சேர்த்து அதை பொரிய விடணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வரமிளகாய் ஆறு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். அதையும் எண்ணெயில் சேர்த்து நம்ம பொரிய விடணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவு அதை வந்து ஸ்லைஸாக அது ரெண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இப்போ இதோட சேர்த்துச்சு அதையும் வந்து நான் வதக்கி விட போகிறேன். எப்படி அப்படின்னா இந்த சின்ன வெங்காயம் வந்து கலர் மாறக்கூடாது, லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு நம்மளுக்கு வதங்கி வந்தாலே போதும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது வந்து கலர் மாறுங்கிற அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நான் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளியானது நம்மளுக்கு வந்து பேஸ்ட்டு மாதிரி வரணும். அந்தளவு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் கோழியானது ரெண்டு கிலோ அளவு சேர்க்குறேன். இந்த கோழி வந்து தோலோடையும் சேர்க்கலாம், தோல் இல்லாமல் சேர்க்கலாம். நான் தோலோடையும் தோல் இல்லாமல் பாதி பாதியாக சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனும் மிளகாத்தூளானது அரை ஸ்பூனும் தேவையான அளவு உப்பு இதையெல்லாம் சேர்த்துச்சு ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த சிக்கனை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விடும்போதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்கன்லேருந்தே நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து தண்ணி தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் வேக விடணும். வேக விட்டுருந்தோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து லைட்டாக வந்து தண்ணி தெளிஞ்சு வரும்போது ஒரு கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது சிக்கனானது முக்கால் பதத்துக்கு வந்து மூழ்கி இருக்கணும். அந்த அளவு வந்து தண்ணி சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த சிக்கனானது இந்த தண்ணியிலே நம்மளுக்கு நமக்கு வந்து நல்லா வந்து வெந்து வரும். இப்போ எப்படி வேக வைக்கணும் அப்படின்னா, அடுப்பை வந்து நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வந்து வேக விடணும். இடையில கொதிச்சு வரும்போது ரெண்டு மூணு தடவை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தண்ணி நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சுண்டி வரணும். இப்போ சுண்டி வரும்போது அடுத்து இடையில இன்னும் வந்து ஒரு தடவை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியானது இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் சுண்டி வரணும். தண்ணி நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சோம் பார்த்திங்களா மசாலாவை, அதை இப்போ இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மசாலையானது ரொம்ப நேரம் வந்து நம்மளுக்கு வந்து மசாலா வந்து குக்காகி வரக்கூடாது. அதனால மசாலா சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த மசாலையில் இருக்கக்கூடிய தண்ணியும் நல்லா நம்மளுக்கு வந்து சுண்டி வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், மசாலையிலேருந்து தண்ணி வந்து நல்லா சுண்டி இந்த மாதிரி நம்மளுக்கு பதத்துக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், மிளகு kozhi varuval ரெடி ஆச்சு. இதை எப்படி நம்ம வேறொரு பிளேட்டுக்கு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மசால் எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒட்டி அதே மாதிரி நம்மளுக்கு ஜூஸியாகவும் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மிளகு kozhi varuval recipe நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவு செம்ம சூப்பராக இருக்கும் இந்த மிளகு kozhi varuval recipe. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.